அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் தொண்ணூற்றி இரண்டாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அனமதுவும் பாலும் சர்க்கரையதுவும் அங்கனி வகைகளும் தேனும் இனமவை ஒன்றாய் கூட்டிய ருசியின் இதய நின்று இடைவிடாது ஊறும் கன பிரணவ அமுதத்தையே அருந்தி களிப்பர் மீட்டு இச்சகத்தின் பிணமுறு விடய இன்பை எண்ணிடுமோ பிரார்த்தமும் இல்லை அவர்க்கே. ஆக இந்த பாடல் எந்த நிலையிலே விளக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஜீவன் முக்தர்கள், அதாவது சென்ற பாடலிலே ஜீவன் முக்தர்களுக்கு அவர்கள் இந்த உலக விஷயத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை பார்த்தும் அவர்களைப் போல இந்த உலக விஷயங்களிலே அனுபவிக்க வேண்டும் என்கின்ற இச்சை ஏற்படாது என்பதை விளக்கி கூறி, இந்த பாடலிலே அவர்கள் அந்த பிரணவ அமுதத்தை ருசித்து அதிலேயே அழுந்தி இருப்பார்கள், இன்புற்று இருப்பார்கள் என்பதை ஒரு உதாரணத்தை கூறி விளக்க முயற்சிக்கின்றார். சரி, பாடலுக்குள் செல்வோம். அனமதும் பாலும் சர்க்கரையும் அங்கனி வகைகளும் தேனும். அதாவது இங்கு அனமதும் என்றால் அன்னம், பாலும் சர்க்கரையும் சர்க்கரை அதுவும், அங்கனி வகைகளும் என்றால் நல்ல சுவையான, அங்கனி என்றால் நல்ல சுவையான கனிகளும் தேனும். ஆக இது புரிந்திருக்கும். அடுத்த வரி, இனமவை ஒன்றாய் கூட்டிய ருசியின் இதய நின்று இடைவிடாது ஊறும். ஆக இனமவை என்று சொன்னால் மேலே சொல்லப்பட்ட அந்த பால், சர்க்கரை, கனிகள், தேன் இவைகளெல்லாம் ஒன்றாய் கூட்டிய ருசியின், ஆக இவற்றையெல்லாம் ஒன்றாக கலந்து அதை ருசித்தானால் அந்த ருசி எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த இரண்டாவது அடியினுடைய பிற்பகுதியில் சொல்ற இதய நின்று அவனுடைய மனதிலே அது எப்பொழுதும் ருசித்து கொண்டே, அந்த மனதிலே அந்த ருசியினுடைய ஞாபகம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த நினைவே அவனுக்கு ஒரு ருசியாக இருக்கும். ஆக இந்த ஓமையை குறித்தான் பின்னே அந்த பிரணவ அமுதத்தை ருசிப்பவர்களுடைய இயல்பை கூற வருகின்றார். சரி, இந்த இரண்டாவது அடியுடைய பிற்பகுதி இடைவிடாது ஊறும் எது என்று சொன்னால், அடுத்த மூன்றாவது வரியிலே கன பிரணவ அமுதத்தையே.
அதாவது கன என்று சொன்னால் இங்கே மேலான அந்த பிரணவ அமுதத்தையே அருந்தி கழிப்பர் மீட்டு இச்சகத்தில். ஆக கழிப்பர் ஆக இடைவிடாது ஊறும் கனப்பிரணவ அமுதத்தையே அருந்தி கழிப்பர் இன்புற்று இருப்பார். எதை போன்றது அந்த அமுதம் என்று சொன்னால், மேலே நாமெல்லாம் இந்த மாய உடம்பில் இருக்கிற நமக்கே புரிகின்ற மாதிரியான ஒரு உணவு வகை, தேன் பால் ச ப தேனும் பாலும் சர்க்கரையும் கனி வகைகளும் இவற்றையெல்லாம் கலந்தது எப்படி தித்தித்து கொண்டே நம்முடைய மனதில் இருக்குமோ, அதே போல அந்த பிரணவதேகிகளாக இருக்கக்கூடிய ஜீவன் முக்தர்களும் அந்த இடைவிடாத அவர்களுடைய எப்படி நம் மனதிலே அது எப்பொழுதும் இந்த சுவை இருக்கின்றதோ அதே போல் அவர்களுக்கும் அந்த பிரணவ அமுதத்தினுடைய அந்த சுவை எப்பொழுதும் அவர்கள் மனதிலே இருந்து கொண்டே இருக்கும். அதையே அவர்கள் அந்த க அதையே நினைத்து கழித்து கொண்டிருப்பார்கள் என்றும், மூன்றாவது அடிய பிற்பகுதி மீட்டு இச்சகத்தின், மீண்டும் இந்த ஜகத்திலே, அதாவது இந்த ஜகத்திலே வாழ்ந்து கொண்டு சென் மேற்கொண்டு பிரணவ தேகத்தை அடைந்து அந்த பிரணவ புசிப்பிலே கழித்து கொண்டிருக்கிறவர்கள் மீண்டும் இச்சகத்தின் பிணமுறு விடைய இச்சை எண்ணிடுமோ. ஆக பிணமுறு என்று சொன்னால் இங்கே இறப்பை தருகின்ற இந்த விடய இச்சை. ஆக உருவங்களின் மீது ஆசைப்பட் ஆசைப்பட்டு அதை அனுபவிக்கின்ற இந்த இச்சை வந்துடுமோ என்று நான்காவது வரியிலே கூட்டு, அதுக்கு நான்காவதுனுடைய பிற்பகுதி பிரார்த்தம் இல்லை அவருக்கு. ஆக பிரார்த்த கர்மம் என்பது இந்த உலகத்திலே இந்த உருவங்களினாலே வருகின்ற அந்த கர்மா தான் பிரார்த்த கர்மா. ஆக இவர்கள் இந்த உருவ உருவங்களிலிருந்து வருகின்ற எந்த ஒரு இன்ப துன்பங்களையும் பொருட்டாக கொள்ளாமல் மேலே அந்த பிரணவ அமுதத்திலேயே அதை ருசித்து கொண்டு அதிலேயே கழித்து கொண்டிருக்கின்றதுனால இந்த பிரார்த்தம் என்கின்ற உருவத்தினாலே வருகின்ற இன்ப துன்பங்கள் அவர்களுக்கு இல்லை என்கின்ற கருத்து கூற வருகிறது. ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான கருத்தம், அந்த பிரணவ அமுதம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நாமெல்லாம் அறிந்தது போல பாலும் தேனும் சர்க்கரையும் நற்கனிகளையும் ஒன்றாக கூட்டி உண்டவன் அவனுடைய நாக்கை விட்டு அந்த ருசி போகாது, அல்லது அவனுடைய எண்ணத்தை விட்டு ருசி போகாது, தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்குமோ அதை போல அந்த பிரணவ அமுதத்தை உண்டு கழிக்கின்ற அந்த பிரணவ தேகிகளும் இடைவிடாது தொடர்ந்து அந்த பிரணவ சுகத்திலேயே கழித்து இருப்பார்கள். அவ்வாறு இருப்பவர்களுக்கும் இந்த விடைய, அதாவது உருவத்திலே உருவத்தினால் வருகின்ற இந்த பிரார்த்த கர்மத்தினால் நமக்கு உருவங்களாக வந்து நமக்கு இன்ப துன்பங்களை அளித்து கொண்டிருக்கின்ற இந்த உலக இன்ப துன்பம் இவற்றை அவர்கள் எண்ண மாட்டார்கள், மனதில் கூட எண்ணி பார்க்க மாட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு பிரார்த்தம் பிரார்த்த கர்மம் என்பது அனுபவத்துக்கு இல்லை என்பதை கூற வருகின்றது. மீண்டும் ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.